அனைவருக்கும் வணக்கம். ஒரு மனுஷன் வந்து எப்படி வாழ்ந்தான் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அவனுடைய இறப்பில் கூடக்கூடிய கூட்டத்தை வச்சு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் வந்து திரு விஜயகாந்த் அவர்களுடைய இறப்பில் பார்த்திங்கன்னா கூடின கூட்டம் எம்ஜிஆர் ஜெயலலிதா அவர்களுடைய இறப்பில் கூட கூடாத ஒரு பெரிய கூட்டம். இன்றைக்கி சோசியல் மீடியா அந்த அளவுக்கு டெவலப் ஆகிருக்கு, அது ஒரு விஷயம். இருந்தாலும் எல்லாரும் ஒரு பெரிய இழப்பை சந்தித்த மாதிரி அவருடைய இறுதி ஊர்வலத்தில் கூடின கூட்டம் வந்து அந்த அளவுக்கு ஒரு பெரிய கூட்டம். இதை பார்த்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், கமலஹாசன் இவர்களே வந்து பார்த்திங்கன்னா ஆடி போயிட்டாங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அவ்வளவு ஏன், முதலமைச்சர் ஸ்டாலினே வந்து திரு விஜயகாந்த் அவர்களுடைய இறுதி ஊர்வ ஊர்வலத்தில் கூடின கூட்டத்தை பார்த்து அசந்தே போயிட்டார். அந்த அளவுக்கு ஒரு பெரிய கூட்டம். இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவருடைய அவர் அறிஞ்சும் அறியாமலும் தெரிஞ்சும் தெரியாமலும் நேர்முகமாகவும் மறைமுகமாகவும் நிறைய பேர்களுக்கு செய்த உதவி, சினிமா துறையிலையும் சரி, அதையும் தாண்டி வெளியில் வெளி உலகத்துலேயும் சரி, அவர் எத்தனையோ பேர்களுக்கு தன்னால் முடிஞ்ச உதவிகளை செய்திருக்கார். நிறைய கூட்டங்களில் அவர் பேசக்கூடிய பேச்சே வந்து பார்த்திங்கன்னா, என்ன பெரிய காசு பணம் இருக்கிற வரைக்கும் மனுஷங்களுக்கு எல்லாருக்கும் உதவி செஞ்சுட்டு போகணும் அப்படின்னு சொல்லி தான் அவருடைய பேச்சுக்களை நிறைய பார்த்துருக்கோம். அந்த வகையில் அவர் செய்த உதவிகள் கட்சி தொண்டர்கள், பொதுமக்கள்னு எல்லாரையும் அங்கே கூட வச்சிருக்கு. ஒரு சினிமாவில் வந்து கேப்டன் பிரபாகரன் அப்படிங்கிற சினிமாவில் வந்து ஒரு ஒரு டைலாக்கு, ஒரு காட்சி வரும். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, விஜயகாந்த் ஃபாரஸ்ட் ஆஃபீஸராக இருப்பார். அவர் கண்டுபிடிச்ச அந்த ஆயுதங்கள், கடத்தல் பொருட்கள், யானை தந்தங்கள், இது எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எம்எல்ஏவும் கலெக்டர், ஒரு போலீஸ் கமிஷனர் இவங்க கண்டுபிடிச்சதாட்டு என்ன பண்ணுவாங்க, மாற்றி ப்ரெஸ்ஸுக்கெலாம் வந்து பேட்டி கொடுப்பாங்க. இதை கேட்குறதுக்காக என்ன பண்ணுவார், கலெக்டர் ஆஃபீஸ்க்கு விஜயகாந்த் போவார். அப்போ கமிஷனரை அவர் மிரட்டுவார். உடனே கமிஷனர் சொல்லுவார், கலெக்டர் ஆஃபீஸ்லேயே கலெக்டருக்கு முன்னாடியே இந்த மாதிரி பேசுகிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவரே ஆடி போயிருக்காரு அப்படின்னு சொல்லுவார். அந்த அளவுக்கு அந்த காட்சியில் வந்து ஒரு பயங்கரமான ஒரு விறுவிறுப்பான ஒரு காட்சி. அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் தான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி திரு விஜயகாந்த் அவர்களுடைய இறுதி ஊர்வலத்தில் சினிமா துறையை சேர்ந்தவர்களும் சரி, மற்ற கட்சிக்காரர்களையும் சரி, மற்ற கட்சியை சேர்ந்தவர்களையும் சரி, நிறைய பேர்களுக்கு ஒரு ஒரு ஆட்டத்தை கொடுத்துருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். நன்றி.